Hi friends, welcome to Kovai Virunthu. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி ஒரு plum cake தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். கிறிஸ்மஸ் எல்லாம் வருது, அதுக்கு நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடையிலலாம் வாங்க வேண்டியதில்லை, வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஓவனெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம நார்மல் கடாயெல்லாம் இருக்குல்ல, வடைச்சட்டி, இட்லி பாத்திரம் அந்த மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டான ஒரு plum கேக்கை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக. வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் இனிமேல் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கிடையாது, நான் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன், அதிலிருந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திட்டிங்கன்னா இது சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப நம்மளுக்கு வந்து ஜீரா பதம் வரக்கூடாது. நிறைய தண்ணி சேர்த்துனிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி ஆன பின்னாடி நம்ம கேக்குக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் கலர் கிடைக்கும். அதுக்காக தான், மற்றபடி எதுவும் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சர்க்கரை கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு நல்ல திக்கு கலராக வந்துடும். நம்மளுக்கு ஒரு நல்ல சாக்லேட் கலர், இன்னும் நல்லா டார்க்காக வேணும்னாலும் விடலாம், ரொம்ப விட்டிங்கன்னா தீஞ்சிடும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன், ரொம்ப வேண்டாம், ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்குங்க. இதுக்கு மேலே ரொம்ப விட்டிங்கன்னா கெட்டியாகி நம்மளுக்கு ஒரு மிட்டா மாதிரி பதத்துக்கு வந்துடும். அதனால் இப்போவே நம்ம தண்ணி சேர்த்தியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிரும். ஒரு கால் டம்ளர் ஊற்றுங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ நம்மளுக்கு என்ன வேணுமா, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், நுர பொங்கி வரணும் இந்த பதத்தில். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். அது போக திராட்சை, ட்ரை திராட்சையெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் எது வேணுமோ உங்களுக்கு இஷ்டம், உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து தான் நான் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், அதை எடுத்து தான் நான் வந்து இப்போ அந்த கேரமல் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு இல்லை நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்குங்க. நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த இதை மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை நல்லா பார்த்திங்கன்னா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவு நான் எதில் சர்க்கரை எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்குறேன், அதனால் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரெட்டை போட்டிங்கன்னா எந்த கேக்குனாலும் இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்லைஸ் தான் எடுத்திருக்கேன். நாலு ஸ்லைஸ் எடுத்து நான் பொடி பண்ணி, அதாவது மிக்சியில் அடித்து பொடி பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ரெண்டில் மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து முட்டையோட ஃப்ளேவர் பெருசாக தெரியாது, நம்ம ரெண்டு முட்டை போடுறோம். நீங்கள் ஒரு மூணோ நாலோ போடுறீங்க அப்படின்னா கூட வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸு சேர்க்கலை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பாலோ தண்ணியோ எதுவுமே தேவையில்லை இதுக்கு. இப்போ சர்க்கரை இருக்குல்ல, நம்ம பொடி பண்ணி வச்சோம் இல்லை, அந்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சர்க்கரை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்துருக்கேன். இது கூட பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும். நெய்யோ பட்டரோ எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ஆயில் இருக்குல்ல, சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி, அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல ஊறிச்சில், அந்த இதையும் சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி இது பார்த்திங்கன்னா இந்த ஜீரா மாதிரி இருக்குல்ல, அதில் போட்டு வச்சு ஊறுனது தான், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், திராட்சை, நம்மளுக்கு எது வேணுமோ நம்மளோட சாய்ஸ் தான், எது வேணுமோ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம சர்க்கரையும் சேர்த்துருக்கிறதுனால இதுலேயே நல்லா மெல்ட் ஆகிடும். நம்ம ரொம்ப வந்து எதுவுமே தேய்க்க ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது ரொம்ப கெட்டியாக இருக்கும், கேக் ஆகாதோ அப்படிங்கிற நினைக்க வேணாம். கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையுமே எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரேவோ இல்லை சில்வர் பாத்திரம், டிஃபன் பாக்ஸு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நெய் தடவியிருக்கேன். தடவிட்டு மேலே லைட்டாக வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். எதுவுமே பேப்பரெல்லாம் எதுவுமே போடலை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அது இல்லாதனால நான் போடலை. இப்போ நெய்யை மட்டும் தடவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா மைதா மாவு தான் நான் தூ அப்படியே நல்லா லைட்டாக தூவி விட்ருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு பாருங்கள். நான் எதுவுமே சேர்த்தல, பாலோ தண்ணியோ எதுவுமே சேர்க்கல. அதே பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி கடாய் பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம நார்மலாக இதில் இருக்கும்ல, நம்ம ஸ்டவ்வில், கேஸ் ஸ்டவ்வில் அந்த ஸ்டாண்டு, சின்ன ஸ்டாண்டு, அதை கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது மேலே தட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்க வேண்டியதில்லை. உப்பு அந்த மாதிரி நம்ம தண்ணி அந்த மாதிரி வச்சு வேக வச்சா, நான் இட்லி பாத்திரத்துலலாம் வேக வைக்கிறோன்னா தான் நம்ம தட்டு வச்சு மூடி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லெவலில் ஒரே லெவலில் எழுதணும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அது கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை விட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், எதுவுமே ஒட்டலை. நல்லா இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. எடுத்து வச்சு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் விட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்க கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதுக்காக ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக நல்லா உதிரியாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம கேக்கு ரெடி பண்ணிடலாம். ஓவனெல்லாம் வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நார்மல் கடாய் தான். உங்ககிட்ட இந்த பேன் இல்லைன்னா பரவாயில்ல, இரும்பு சட்டி, வடை சட்டி எதில் வேணும்னாலும் நம்ம வைக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த ஸ்டவ்வை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்மிலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பீடாகவும் வைக்கக்கூடாது. மீடியமாக கரெக்டான ஒரு இதில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேயே ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கையிலேயே பார்த்துக்குங்க ஒரு டைம் ஓப்பன் பண்ணி. அதுக்கப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. அவ்வளோதான். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you.